தேவதூதர்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மார்க்கு சுவிசேஷத்தில் இயேசு வனாந்திரத்தில் நாற்பது நாட்கள் உபவாசம் இருந்ததை நாம் வாசிக்கிறோம். அதன் பிறகு அவர் சாத்தானால் மிகவும் சோதிக்கப்பட்டார். அந்த கடினமான போராட்டத்திற்கு பிறகு தூதர்கள் வந்து இயேசுவுக்கு சேவை செய்தனர். அவர் உடலாலும் மனதாலும் களைப்புற்றிருந்த போது தூதர்கள் அவரை பார்த்து கொண்டார்கள். எபிரேயர் ஒன்றாம் அதிகாரத்தில் ஒரு அதிசயமான உண்மை குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்நாளில் தூதர்கள் இயேசுவுக்கு சேவை செய்தது போலவே இன்று நமக்கும் சேவை செய்ய அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். எபிரேயர் ஒன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில், ரட்சிப்பை சுதந்தரிக்கப் போகிறவர்கள் நிமித்தமாக ஊழியம் செய்யும்படிக்கு அவர்கள் எல்லாரும் அனுப்பப்படும் பணிவிடை ஆவிகளாய் இருக்கிறார்கள் அல்லவா என்று சொல்லப்பட்டுள்ளது. சகோதரி நான்சி சொல்கிறார்கள், அந்த வசனத்தில் தூதர்கள் நமக்கு தரும் உதவியை விவரிக்க பயன்படுத்தப்பட்ட கிரேக்க வார்த்தை மார்க்கு சுவிசேஷத்தில் தூதர்கள் இயேசுவுக்கு வழங்கிய உதவியை விவரிக்க பயன்படுத்திய அதே வார்த்தையாகும். நீங்கள் இந்த நேரத்தில் கடுமையான சோதனையோ அல்லது வேறெந்த போராட்டத்திலோ இருப்பவராக இருக்கலாம். தேவன் தமது குமாரனுக்கு உதவினதைப் போலவே உங்களை வலுப்படுத்தி காணாத சேவர்களை தயார் நிலையில் வைத்திருக்கிறார். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே, அவரிடம் உதவி கேட்பதே. ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் பரமபிதாவே, நீர் எங்களுக்காக ஒரு தூதரை நியமித்திருக்கிறதற்காக உமக்கு நன்றி. சோதனைகளில் இருந்த இயேசுவுக்கு தூதர்களை அனுப்பி உதவினீரே, அதுபோலவே இன்றும் நீர் எங்களுக்கு உதவி செய்வீர் என்று விசுவாசிக்கிறோம். எங்கள் பலவீனமான நேரங்களில் உமது வலிமையையும் சமாதானத்தையும் எங்களுக்கு தாரும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பரமபிதாவே, ஆமீன். இந்த மெசேஜ் இருபது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நான்சி டிமோஸ் வோல்கமோத் அவர்களின் இயேசுவை தேடி என்ற புரோகிராமிலிருந்து எடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.